அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ கூட்டு விளைவுகள் பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி 1ஆம் பாவத்திற்கும் 5ஆம் பாவத்திற்கும் ஒரே பிளானட் வந்தால் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். 1ஆம் பாவத்திற்கு உபநட்சத்திரமாக வந்த கிரகமே 5ஆம் பாவத்திற்கும் உபநட்சத்திரமாக வந்தால் இயல்பாகவே இவர் ரசனை மிக்கவர். கலைகளில் சிறந்த ஞானத்தை இயற்கையாகவே பெற்றிருப்பார். விளையாட்டு, ஆடல், பாடல், கவிதை, ஜோதிடம், அரசியல், ஓவியம், அது மட்டும் இல்லாமல் கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி கற்பனை சார்ந்த விஷயங்களில் ரசனையோடு இயல்பாகவே ஈடுபாடு இவருக்கு இருக்கும். அதாவது உணர்வு சம்பந்தப்பட்ட ஒரு ரசித்து நமக்கு ரொம்ப பிடிச்சி ஒரு லயித்து செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை, அது முக்கியமாக உணர்வுகள் நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத இயற்கை உணர்வுகள், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். அது தொடர்பான விஷயங்களை அவங்களுக்கு ஈடுபாடு இருக்கும், பிடிக்கும் அது அவங்களுக்கு. ஏன்னா லக்னம் 5ஆம் பாவத்தோடு ஒன்றா தொடர்பு இருக்கும்போது அந்த 5ஆம் பாவம் தொடர்பான விஷயங்கள் தான் இதெல்லாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு துறையில் அவருக்கு பேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒரு பிடிச்சி செய்கிறது. பேஷன் அப்படின்னா நமக்கு யாரும் நிர்பந்தப்படுத்தாமல் செய்கிறது. அதே போல் இந்த துறைகளில் விரும்பி செய்யும் கலைஞராகவும் அந்த குறிப்பிட்ட துறையில் இயல்பான அறிவுடன் இளம் வயதிலேயே பிறருக்கு சொல்லித் தரும் அளவிற்கு ஆசிரியராகும் திறமையும், உதாரணமாக தொடர்புகள் 2, 4, 6, 10 போன்ற பாவங்களை தொடர்பு கொண்டால் இளம் வயதிலேயே ஜோதிடர் ஆசிரியர், நடன ஆசிரியர், அந்த அளவுக்கு அவங்க நுணுக்கமாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க மற்றவங்களுக்கு சொல்லித்தர அளவுக்கு. நடன இயக்குனர், சினிமா இயக்குனர், கலைகளுக்கு பயிற்சி கொடுப்பவர், மகிழ்விக்கும் கலைஞன், இந்த மாதிரியாக இருப்பதற்கு மிகவும் வாய்ப்பு உள்ளது. இப்படி அவரின் செயல்பாடுகள் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்கும். எப்படி இதெல்லாம் இவங்க செய்கிறாங்க, இந்த வயசில் எப்படி இவங்க வித்தியாசமாக யோசிக்கிறாங்க, இவ்வளோ நாலேஜ் எப்படி இருக்குது, எங்கே கற்றுக்கிட்டாங்கன்னே தெரியாது அவங்களுக்கு. அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க் கிடைச்சாலே போதும், அதை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உள்ளார்ந்து இயற்கையாகவே இருக்கும். அந்த விஷயங்கள் அதாவது எப்படி அவங்களுக்கு கண்டுபிடிச்சாங்க, எப்படி தெரிஞ்சது, யார்கிட்ட கற்றுக்கிட்டாங்களா இல்லை, ஒரு சின்ன ஸ்பார்க் இருந்தாலே அதை பற்றி பல தரப்பட்ட விஷயங்களை அவங்களுக்குள்ளேருந்தே உருவாகும். ஸோ அவங்கள பார்த்து நம்ம ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவோம். ஸோ நல்ல கற்பனை ஓட்டத்துடன் பிறவி மேதை போல இயல்பாகவே வெளிப்படுத்தும் கலைத்திறமைகளை கொண்டிருப்பார். இவரின் ஈடுபாடு அவருக்கு இன்பமும், ஏன்னா அவர் லயிச்சு தான் பண்ணுறாரு, பிடிச்சி தான் பண்ணுறாரு. ஸோ அதனால் அவருக்கு இன்பமும், அவரின் கலை திறனால் சமூகத்தில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சியும் அதே மாதிரி பிரமிப்பும் இயற்கையாகவே அமையும். இந்த கிரகம், அதாவது இந்த 1ஆம் பாவத்திற்கும் 5ஆம் பாவத்திற்கும் அந்த ஒரே கூட்டு விளைவுகளாக வந்த அந்த உபநட்சத்திரம் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக அகம் சார்ந்த மற்றும் புறம் சார்ந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது பலன்கள் அகத்திலும் புறத்திலும் வித்தியாசப்படும். அதாவது இரண்டிலும் அதனுடைய அந்த ஒரு விஷயங்கள் அது தொடர்பான பிரச்சனைகளையோ அல்லது நல்லவைகளையோ அந்த மாதிரி கூடவோ குறையவோ நமக்கு கொடுக்கும். அதே சமயத்தில் இப்போ அகம் சார்ந்த விஷயங்கள்லாம் இதில் ஞானம் இருக்கும், அறிவிற்கும், சொல்லித்தர கூட ஆசிரியராக கூட இருப்பார். ஆனால் ரொம்ப பயங்கரமான சம்பாத்தியம், ரொம்ப எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அகம் சார்ந்தனா ஒரு நார்மலாக அவங்க வந்து அவங்களுடைய ஓரளவுக்கு அந்த நல்ல திறமை, ஞானம், இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப க்ரியேட்டிவிட்டி அதிகமாக இருக்கிறது, அவங்களுக்கு நிறைய ஒரு என்ன சொல்கிறதுனா பொருளாதார அடிப்படையில் ஓரளவுக்கு நார்மலாக ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய அளவுக்கு அந்த துறையில் அவங்களுக்கு கிடைக்கிறதுலாம் இருக்கும். அதே இரட்டைப்படை பாவங்கள் இருந்துச்சுன்னா 4ஆம் பாவம் இருக்கும்போது அவங்க ஆசிரியர் மாதிரி இருக்கிறதும், ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃபண்டமெண்டல்லாம் அந்தந்த துறைகளில் உருவாக்குறதும் இருப்பாங்க. 2, 6, 10 இருக்கும்போது அவங்க ஒரு அந்த துறைகளில் ஒரு ஒரு நம்பர் 1 பொசிஷனில் இருப்பாங்க. இப்போ இது மாதிரி இரட்டைப்படை ஒற்றைப்படை. இது 5, 9 இருந்தால் ஓரளவுக்கு ஜோதிடத்தில் சொல்லுவாங்க, ரொம்ப பெரிய ஒரு பொருளாதார உயர்வுன்னு சொல்ல முடியாது அவங்களுக்கு. இதே சமயங்களில் இந்த பிளானட் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வாயிலாக 8ஆம் பாவத்தையோ 12ஆம் பாவத்தையோ அல்லது 8, 12 பாவங்களையோ தொடர்பு பெற்றால், அது மட்டும் இல்லை, ஒரு 5, 8, 9, 12 இந்த மாதிரி பாவங்களை கூட தொடர்பு படும்போது அவங்களுக்கு வந்து ஒரு அந்த துறை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி அந்த பாவ காரகம், காதல், ரசனைகள், முதுகுத்தண்டு, நிணநீர் உற்பத்தி, அப்புறம் வந்து ஹார்மோன்கள், இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, காதல், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் உங்கள் அசிங்கங்கள், அவமானங்கள், சமுதாயத்தில் அது தொடர்பான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் அந்த பர்டிகுலர் விஷயங்கள் தொடர்பான ஒரு ஒரு கேளிக்கைகளுக்கு ஆளாகிற மாதிரி, அந்த கேளிக்கைகள்லாம் மற்றவங்க எல்லாரும் அவரை எள்ளி நகையாடுற மாதிரி ஒரு நிலைமை வரும். லவ்வில் கூட ஏமாற்றப்படுவாங்க, இவர் மற்றவங்கள ஏமாற்றுவாங்க. அதன் மூலமாக அசிங்க அவமானங்கள், கல்யாணமே ஆனால் கூட தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும். ஸோ ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் வரும், குழந்தை பிறப்பில் பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இதயம் தொடர்பான பிரச்சனைகள், ஸோ இந்த மாதிரியான அதிகப்படியான ஒரு ப்ரெஷர் பிரச்சனைகளை தான் ஃபேஸ் பண்ணுவார். இது தொடர்பான எந்த ஒரு பொருளாதாரமோ இல்லை அந்த விஷயத்தை நம்ம சந்தோஷமாக செய்ய முடியும், அதை பற்றின அறிவு திறமைகள் வந்து நமக்கு சரியாக பயன்படணும் இருக்காது. ஸோ அதனால் அந்த பாவகாரக தொடர்பாக இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் ஈடுபட்டு கூட சில நேரங்களில் அது தொடர்பான, அதாவது அந்த துறைகளிலே ஈடுபட்டு எல்லாரும் முன்னாடியும் அதை தப்பாக பண்ணிட்டாரு, தப்பாக பயன்படுத்திட்டாருன்னு அசிங்க அவமானங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதாவது ஒரு பெண்கள் விஷயமா இருக்குது, ஒரு சுக்கிரன் வந்து ஒரு 5, 8 அப்படிலாம் தொடர்பு கொள்ளுது, 8, 12ன்னா அவங்க அந்த பெண்கள்கிட்டயே அசிங்க அவமானங்களை பெறுறது, அவங்க ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு வர்றது, ரொம்ப தப்பான விஷயங்களை ஈடுபட்டு போலீஸ் கேஸ்ன்னு ஆகுறது. ஏன்னா அந்த தொடர்புல அந்த விஷயங்களை அவங்க அசிங்க அவமானங்கள் பெறுது. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும், மரியாதை இழக்கிற மாதிரி விஷயங்கள் ஏற்படும்.
அவங்களுக்கு சரியான அன்பு கிடைக்கிறதும் இருக்காது. இவங்க அந்த அன்பை, மற்றவங்களுடைய அன்பை இவங்களும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களுடைய மனசுன்னு ஒன்று இருக்குதுங்கிறத மற்றவங்களும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களையும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். குழந்தைங்களே பிறந்துட்டா கூட அவங்க ஃப்யூச்சரில் வந்து இவங்களை ஒருத்தவங்களை ஒரு இவங்களுக்கு என்ன சொல்கிறதுனா பாசமாக அவங்க நடந்துக்கிறதோ, இல்லை இவங்க அவங்க மேலே பாசமாக நடந்துக்கிறதோ, இவங்க அவங்களால ஒரு குழந்தைகள் நமக்கு வாழ்க்கையில் ஒரு பிரயோஜனப்படுவாங்களே, அப்படிலாம் இருக்கவே இருக்காது. இவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் அவங்களால இருக்காது. அவங்க குழந்தைகளை நினச்சி பெருமைப்படுறதோ, இல்லை குழந்தைகள் கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கிறதோ, இல்லை குழந்தைங்க பிறந்தா கூட சப்போஸ் அவங்க வாழ்க்கையிலே ஒரு ஒரு பிரச்சனை வந்து பிரியிறாங்க, கணவன் மனைவி பிரியிறாங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனை, இந்த பாவத்தொடர்பு பிரச்சனை இருக்கவங்ககிட்ட குழந்தைங்க கிட்ட கூட நெருங்காது. இவங்களை பற்றி தப்பு தப்பாக பேசுவாங்க. அம்மாவாக இருந்தாலும் இவங்களை தப்பாக பேசுவாங்க, அப்பாவாக இருந்தாலும் தப்பாக பேசுவாங்க, ஆப்போசிட்டில் இருக்கவங்ககிட்ட போயிடுவாங்க. ஸோ அவங்கள எந்த காரணத்துக்கு கொண்டும் பார்க்கவே விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த பாவகாரக தொடர்பான வழி வேதனைகளே அவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். ஸோ இந்த மாதிரி கருத்துக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால், இது தொடர்பான விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை, மேலான கருத்துக்களை எழுதுங்க. அனைவருக்கும் இது வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி படிக்கணுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். 3 மாதம் கோர்ஸ் எடுக்கிறேன். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.